மற்ற விலங்கினங்களிடமிருந்து மனிதர்களை வேறுபடுத்தும் பல குணங்கள் உள்ளன. சிலர் இதை ஆறாம் அறிவு என்கின்றனர். சுய உணர்வு, பரிவு, படைப்பாற்றல் இவை நம்முடைய தனித்தன்மையான திறன்களாகும். ஆனால் தீயூழாக இத்திறன்களில் பெரும்பாலானவை நம்மை விலங்குகளை விட குறைந்த மகிழ்ச்சியுடனேயே இருக்க வைக்கின்றன. உதாரணமாக நேரம் பற்றிய நமது புரிதல். விலங்குகள் இப்போது எனும் கணத்தில் வாழ்கின்றன. கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ எந்த உணர்வும் இல்லை. இது துக்கம், வருத்தம், பயம், பதட்டத்திலிருந்து அவற்றை காப்பாற்றுகின்றது. thiruvalluvar மனிதர்களை நையாண்டி செய்கிறார். ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஆனால் நாம் சென்றொழிந்த பிறகும் நீண்ட காலத்திற்கு பயனுள்ளதாக எதையாவது விட்டுச் செல்லுதல், அதுதானே உண்மையான வெற்றி.